இந்த மாதிரி ஒரு சம்பவம் எக்காரணத்தை முதற்கொண்டு நம்ம ஊரில் நடக்காது, நடக்க விட மாட்டாங்க, அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நம்ம எல்லாரும் ஸ்ட்ராங்காக நம்பியிருந்தோம். ஆனால் இன்னைக்கு நம்ம ஊரில் இந்த மாதிரியான ஒரு சம்பவம், யூஸ்வலாக இந்த மாதிரி சம்பவம், அதாவது இறந்து போனவங்களோட அந்த உடல் இருக்கு இல்லையா, அந்த உடலை தூக்கிட்டு போகிறதுக்கு வசதி இல்லாமல், ஒன்று அந்த இடத்துல அந்த சர்வீஸ் இருக்காது, இல்லை அப்படின்னா அந்த சர்வீஸ்க்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு டப்பு நம்மள்கிட்ட இருக்காது, அதாவது அவங்கள்ட்ட இருக்காது. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, சைக்கிளை தூக்கிட்டு போகிறது, தோளில் தூக்கிட்டு போகிறது, கீழே துணியை வச்சு மேலே அந்த மட்டையை வச்சு இழுத்துட்டு போகிறது, இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம பார்த்துருக்கோம். பட் அந்த மாதிரி வீடியோஸ் அத்தனையுமே நார்த்தில் தான். ஆனால் இப்போ திருநெல்வேலியில் ஒரு ஆள் ஒரு அம்மாவை பதினெட்டு கிலோமீட்டர் அவங்களோட பாடியை வச்சுட்டு தூக்கிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு வீடியோ. அதில் உண்மை உண்டு. ஆக்சுவலி அதில் அவர் தூக்குனது உண்மைதான், அந்த அம்மா பாடியானது உண்மைதான். ஆனால் என்ன பிரச்சனைனா, அதுக்கு ஃபெசிலிட்டி இல்லாமல், அதாவது அவங்க வந்து காசு கொடுக்க முடியாமலோ இல்லை அந்த இடத்துல ஆம்புலன்ஸ் வசதி அவர் கேட்டு கொடுக்க முடியாமலோ இல்லை, அந்த இடத்துல நடந்ததே வேறு. அந்த அம்மாவுக்கு மொத்தம் மூணு பசங்க, ஒரு பையன் இறந்துட்டார், ஒரு பையன் கல்யாணம் ஆகி தனி குடும்பத்தில் இருக்காப்புல, இன்னும் ஒரே ஒரு பையன். அந்த அம்மாவுக்கு சித்த சுவாதீனம் கிடையாது, மனச்சிதைவு அப்படின்றாங்க. அவங்க அடிக்கடி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. இந்த கூட இருக்காப்புல ஒருத்தர், அவருக்கும் இடையில ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி தலையில் அடிபட்டு அவருக்கும் சில நேரங்களில் வந்து மென்டல் இஷ்யூஸ் எல்லாம் நிறைய இருக்குது. அவர் எப்பயுமே அவங்க அம்மாவை சைக்கிளில் வச்சு தான் கூட்டிகிட்டு போவார். சைக்கிளை வச்சு கூட்டிகிட்டு போகிறது, சைக்கிளை வச்சு கூட்டிகிட்டு வர்றது. அடிக்கடி ஹாஸ்பிட்டலுக்கு போய் வந்துக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. இப்போது போய் சேர்த்தப்போ அங்கே அவர் அந்த அம்மாவுக்கு ஒழுங்காக ட்ரீட்மெண்ட்டு பார்க்க விடலை. அவருக்கு ஏதோ ஒன்று உள்ளுக்குள்ளே உறுத்தி இருக்குது. சம்டைம்ஸ் அது அவர் ஸ்டேபிளாக இருப்பாருன்னு சொல்ல முடியாது இல்லையா. அவர் என்ன பண்ணியிருக்காரு, ட்ரீட்மெண்ட் கொடுக்க விடாமல் நிறைய தொந்தரவு பண்ணியிருக்காரு. இது இல்லாமல் எங்கள் அம்மாவை விடு, எங்கள் அம்மாவை விடு, எங்கள் அம்மாவை விடுன்னு சொல்லிட்டு தனியாக வந்து தூக்கிட்டு போயிருக்காப்புல, அதாவது டிஸ்சார்ஜ் பண்ணி விடுன்ட்டு. நல்லா கேட்டாங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் கூடுமான வரைக்கும் டிஸ்சார்ஜு சீக்கிரம் பண்ணுவாங்க. பட் ஆனால் ரெக்கவரி இருந்தால் தான் பண்ணுவாங்க, இல்லை ரெக்கவரே பண்ண முடியாமல் இருந்தால் தான் பண்ணுவாங்க. ரெண்டே ஆப்ஷன் தான். மூணாவது ஆப்ஷனு, என்னை அந்த இடத்துலேருந்து நீ காலி பண்ணு அப்படின்னு அங்கே இருக்கிறவங்க அந்த அட்டண்டர் சொன்னால் அதுக்கப்புறம் உங்களுடைய சுய விருப்பத்தின் கீழே அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி கொடுத்துருவாங்க. பேஷண்ட்டை கையில் கொடுத்து ஓம்பாடு அவங்க பாடுன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்ருவாங்க. அவர் ஹாஸ்பிட்டல்லேருந்து அந்த அம்மாவை சைக்கிளில் தூக்கி வச்சுட்டு வர்றப்போ அந்த அம்மா உயிரோடு தான் இருந்திருக்கு.
இடையில ஒரு இடத்துல நிப்பாட்டி காப்பி வாங்கி கொடுத்துருக்காப்புல. அந்த அம்மாவால் காப்பியை குடிக்க முடியல. இவர் உட்கார வச்சுட்டு கூட்டிகிட்டு போயிருக்காரு. ஆனால் அந்த அம்மா போகிறப்பயே உசுறு போயிடுச்சு. போகிறப்பயே வீட்டுக்கு கூட்டிகிட்டு அவங்க அம்மா தூங்குறாங்க அப்படின்னு நினச்சி அவர் சைக்கிளில் தள்ளிட்டு வந்துட்டார். இது அத்தனையும் அவரை பற்றின டீட்டெயிலையும் அவங்க அம்மாவை பற்றின டீட்டெயிலையும் சொன்னது அவரோட இன்னொரு அண்ணன். ஆக்சுவலாக அதுக்கப்புறம் ரோட்டில் போகிறவங்க யாரோ இதை பார்த்துட்டு, சார் இது சந்தேகமாக இருக்குது, அவங்க ஆக்டிவாக இருக்காங்களா இல்லை பாடி மட்டும்தானா அப்படின்றத கொஞ்சம் செக் பண்ணிக்கங்கன்னு போலீஸ்க்கு சொல்ல, போலீஸ் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை கன்ஃபார்ம் பண்ணி போஸ்ட்மார்ட்டத்தை கொடுத்து, இப்போ இன்னொரு பையன் ஒருத்தன் போனான்ல, கண்டுக்காமல் கொள்ளாமல் இருந்தால, அவன் கையில் கொடுத்து மற்ற வேலைகளை பாருங்கப்பான்ருக்காங்க. மற்றபடி இது வந்து கொடுத்தோ, அதாவது இவர் கேட்டோ, அவங்க நிராகரிச்சோ, இல்லை கொடுக்கறதுக்கு காசு இல்லாமலோ, இல்லை அடித்து வெளியில் தூக்கிட்டு போகிற அளவுக்கு அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இன்னும் சிச்சுவேஷன் ஆகலை. ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.